Sit down, sit down. மாய பொண்ணோட காலை வணக்கங்கள். Good morning, good morning, good morning. காலில் பொண்ணுக்கு புண்ணு. இந்த கால், இந்த கால், அந்த கால், அந்த கால். Good morning, good morning சொல்லியா? கையை வந்து பார்க்குற. Good morning. மாய பொண்ணோட காலை வணக்கம். Good morning. வரிக்கு வாங்கிட்டு போகிறான் முத்துக்குறும்பே. முத்துக்குறும்பா, இந்தா முத்துக்குறும்பன். தம்பி தவி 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 ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வராரு. குஞ்சு பொண்ணு, இந்தா இந்தையா இந்தையா. கவுசி கூடயே போறியா? போ, கவுசி கூடயே போன்றே. வா வா, வரிக்கு சாப்பிடு. வாங்க வாங்க. விளாட்றதுக்கு அவனுக்கு ஆள் தேவைப்படுது எப்போ பார்த்தாலும். அது யாராச்சும் அவன் கூட விளாண்டா சந்தோஷம் அவனுக்கு. அப்படி விளாடுறது. விளாட போன கூப்பிட்றியா? நீ வந்தால் வரிக்கு தின்ன வருவேன் வா. ம், கதவு இருக்கட்டும், கதவு இருக்கட்டும். அவன் பாத்ரூம் போவானுங்க ஒரு தடவை. சரி வா, விளாட வா. இங்கே வா, இங்கே வா. சரி சரி சரியா, வாயா. அவனுக்கு மருந்து கொண்டு வந்திருக்கேன். நைஸாக காதில் ஊற்றி விட்ருவோம். வளர்ந்த காலை சேலை பிடிச்சி இழுக்க. வா, இந்தா ரொட்டி வேணாமா? மாமாயா, இந்த மாயா, இந்த மாயா. அது வாயில தான் வாங்கிட்டு போவோம். கிளி மாதிரி வாங்கிட்டு போயிடுவார் இவர். அந்த குஞ்சு மயில் வந்து சேட்டை மயில், சேட்டைக்கார பையன். முத்து குஞ்சே, அவளை எதுக்கு போய் மோந்து பார்த்துட்டு இருக்க?
வரும்போது ஹக்கி பெட்டோடய தான் வராரு. ஹக்கி பெட்டு.
ஆமா, அங்கே ஒரு குச்சி. அவங்களுக்கு இவ்வளோ பயம். அவன் காலை பிடிக்கிறான்ல, அப்புறம் அண்ணா அது இப்போ அது வேணாமா அவங்களுக்கு.
மேலே தூக்கி மேலே வைக்கிறது பிடிக்கலையா?
அவன் கொஞ்சிறதுக்கு அலைய அவன்.
அதான் அதான்.
அப்புறம் வீட்டுக்கு வரும் ஃபைனல் டச்சா காலை பிடிப்பான், இல்லை சேலையை பிடிப்பான், நைட்டியை பிடிப்பான்.
பாத்ரூம்குள்ள போக விடல, காலை ரெண்டு காலையும் கட்டி பிடிச்சிட்டான்.
ஆமாம், பிடிச்சிக்கிருவான்.
ஏய் விட்றா, கீழே விழ போறேன்டா.
மாயாலாம் முந்தி பயந்து சாவாங்க. மாயா இந்தா இந்தா. ஓ என்ன என்ன இங்கே வந்தா இந்த வாங்கிட்டு போ.
உனக்கு இல்லை, அங்கே போ.
நீ தின்ன மாட்டே, உடச்சி உடச்சி போட்டு தின்னா தின்னு பெருசாக கொடுத்தா வேஸ்ட் பண்ணிடுவ, வேஸ்ட்டு பண்ணிடுவாயா. அழகு ராஜா குஞ்சு இங்கே வா.
அவ ஏதோ வச்சிருக்கா, அவளுக்கு மட்டும் தரப்போறா.
நான் இந்த மருந்து உங்க என்ன கொடுக்குறேன், என்னை ஏமாத்துவேன் இங்கிடுவான் சத்துக்கு.
ம்.
அப்புறம் இருந்துட்டு நான் பெத்தவர் முத்தம் கொடுத்துருப்போம். மம்மிக்கு ஒரு முத்தமே கொடுக்கல நீ.
அப்ப அதை எனக்கு கொடுத்துட்டான். அது லிப் டு லிப்பு.
இந்தா இந்தா முத்தம் மம்மி. ம், அந்த ரொட்டியை கொடுப்பியாம்மா?
ரொட்டி வேணுமாப்பா?
ஆ ஏம்மா கொடுத்துக்கலாம்.
மாயாவுக்கு நான் எனக்கு கொடுப்பேன்.
அவன் போயிட்டு போய் பார்த்தியா பார்த்தியா கிளி குஞ்சு
ம். அவ ஏதோ வச்சிருக்கா, அவ நமக்கு தர மாட்டேங்கிறா. எவ்வளோ ஊற்றணும்?
காமிச்சிடாத. மூணு மூணு சொட்டு தான் விடணும். அதான் அளவாலாம் ஊற்ற முடியாது, பீச்சி தான் விட முடியும்.
ஆமா.
இவனுக்கு ஒரு பாட்டு மாயா எம்பிட்டு அழகாக உட்காந்து இந்த காது இந்த காதில் ஊற்று மம்மி, இந்த காதில் ஊற்று மம்மி, கட கட கடன்னு ஆடிட்டு போயிட்டா.
ம்.
இவன் ஒரு 15 நாளாக ஆச்சு இந்த மருந்து வாங்கி வச்சு.
வாங்க.
மருந்து திறந்து ரெடி பண்ணி வச்சு வந்துட்டு காமிக்கவே காமிக்காது, மோந்து கண்டுபிடிச்சிருவேன் அவன். கண்டுபிடிச்சிருவான். திறந்து ரெடி பண்ணி வச்சுக்கோ. விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது நான் சால்ட்டாக இருக்கும்போது தான் ஊற்ற முடியும்.
வா. இங்க வா. வா, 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 வா.
இந்த காதுக்குள்ளே அழுக்கு, அந்த அழுக்குக்கு தான் இப்போ
வாங்க. ஜம்பர் இந்த இங்கே பாரு. ஆஹா, அது வேற மூடில் இருக்கு.
குதிரை குஞ்சு, இது குதிரை குஞ்சு. ஒன்றும் தெரியாது. அப்புறம் மாதிரி பார்த்துக்கிறது. அப்புறம் மொக்க மூஞ்சிக்காரா, அழகு மூஞ்சிக்காரா.
வேணுமா? வேணுமா?
ஆ கொடுத்து விட்ரு.
இந்தா இந்தா இந்தா.
அவன் வாடை பச்சிருப்பேன்ல, அந்த மருந்தோட வாடை அவனுக்கு தெரியும். பார்த்தியா எப்படி வாங்கிட்டு போடுறது பார்த்தியா? இந்த இந்த மாயா, இந்த மாயா போடு வா. இந்த அம்மா வா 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 சாமி வா.
வாங்க, இங்கே வா. அவன் அவளை முறைக்க என்னதை நீ ஏன் வாங்கிட்டு போன?
இந்தா இந்த தங்க மாயா, தங்க ஆ தங்க மாயா, அறிவுக்கார மாயா. நான் அவளை வாடான்னு கிட்ட வந்தானே உருன்றதுக்கு போட்டு வச்சு பார்க்குறா அவர்.
நீ மட்டும்தான் தம்பியா? நானும் வச்சிருக்கேன்.
உட்காந்து கால் நீட்டி காலுக்குள்ளே வச்சு அப்படி அழகாக பிச்சு சாப்பிடுவோம். மாயா குஞ்சு சாப்பிட்றி தங்கம். மாய பொண்ணு, மந்திர பொண்ணு, லட்டு பொண்ணு.
இங்கே வா. குடி. வா, வா.
இது மாத்திரம் கண்டுபிடிச்சிட்டாங்க கௌசி.
ம்.
அப்போ மாத்திரம் நம்மளை கடிக்க வருது, கொட்டிடுச்சு, சாஞ்சிடுச்சு, சாஞ்சிடுச்சு. அப்போ மாத்திரம் நம்ம கடிக்க வருது. இந்த மூடியை நான் வச்சுக்கிறேன்.
இங்கே வாயேன். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
நீ மருந்து ஊற்றினா சமத்து கறி தாண்டி அவனுக்கு என்ன எப்படி வளர்த்து எப்படி மணிக்குள்ளே வச்சு வளர்த்தவன் அப்படின்றத பார்க்கணும். சொல்லிட்டு ஓடி போயிடுவான்.
காஞ்சனா மாதிரி. இங்கே வாடா, இங்கே வாடா முதல்ல.
தின்னுட்டு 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 தின்னுட்டு.
இங்க வா.
லேசாக காதை பரட்டி விட்டாலே ஊற்றி போடலாம்.
இங்க வா.
ஒத்தொத்த காதா சும்மா அப்படியே வச்சுக்கிட்டு லேசாக பரட்டி விட்டு ஒத்தக்க.
இங்க வாடா. ஆ.
வேணாம் வேணாம், அவனை பிடிவாதம் பண்ண இப்போ ஊற்றவே முடியாது, விட்டுரு. மண்டை கழுத்து பெருசு. அந்த காதை ஆட்டுறதுக்கு ஊற்றிட்டு போனேன் நான் மருந்தை பார்த்தியா?
இங்க வா. இங்க வா. Jump jump. அது ஒன்று எடுங்க, இதை போடுங்க.
ஜம்ப் பண்ண தெரியாது, இதில் ஜம்ப் பண்ண தெரியாது.
ஆட தெரியாதா?
இதில் சுற்றி ரூல்ஸ் பிரகாரம் வருவார்.
அது வேறையா?
அந்த காலில் அந்த காலில் மாயெல்லாம் அசால்ட்டாக ஜம்ப் பண்ணுவாங்க. அந்த ஜெட்டில் செத்த அசால்ட்டாக தப்புவான்.
ம்
இவர் இந்த இந்த குஞ்சா வந்து இதில் வந்து என்ன இதில் நடந்து கிடந்தா சரி அப்படியே.
ம் அந்த சின்ன பிள்ளையில எப்படி வந்தாரோ அதே ஃபார்மேடு.
அப்புறம் வந்துட்டு இங்கே வந்து எப்பயுமே என்கிட்ட இதுக்குள்ளே இடுக்கில் உட்காருவேன். இப்போ வந்து இடுக்கு உட்காடுறானாமா, இங்கிட்டு வாடா அப்படின்னா அப்புறம் இங்கிட்டு வந்து உட்காந்துக்குச்சு, இதில் உட்காந்துக்குச்சு. அப்புறம்
இங்க வா.
அணில் பிடிக்க போகிறாரு. அணில்
வாங்க.
தங்க குஞ்சு.
ஏதோ சைஸாக இருக்காளுகிட்ட போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆ கண்டுபிடிச்சிட்டான் கண்டுபிடிச்சிட்டான். எங்கே போகிற பாத்ரூமுக்கு? நன்னா ந சி அ அ.
தண்ணி தெரிச்சா ஒடியாந்துறான்.
ஆ தண்ணியை டப்பாவில் குனி, அது முடி சோனி முடியாந்துருவானே. தண்ணி பிள்ளைக்கு தண்ணி தான் வச்சிருச்சு. ஆமாம் வேணும்னு இவனை அடிப்பாங்க, அடிக்கவே விட மாட்டேன் நான். பயலை தொட்டிங்க உங்களுக்கு நல்லா இல்லை சொல்லிவிட்டேன். அடி எப்படின்னும் போது அடி அப்படின்வாங்க. சப்புடி கொன்றுவேன் அவனை தொட்டிங்கன்னா. அறியாத பயலை அடிச்சிங்க கொன்றுவேம்மா. அறியாத பயலா ஆடு அப்படின்னு. இந்தா இந்தா மாயா, மாயா தண்ணி குடிக்க போறியாடி? இப்போ தண்ணி குடிச்சிட்டு வா. அம்புட்டு ஃப்ரெண்ட்லி டாக்டர் வாங்கிடல உன. அனில் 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 அத்தா அத்தா அத்தா
இவன் ஓடுறான்றதுக்காகவே இவளும் சம்மந்தமே இல்லாமல் ஓடிட்டு கிடக்கா. ஆமாம்.
டாடி. அது என்ன அஞ்சு காஞ்சனா
ம் புதுசா?
புதுசாக இல்லை, அவளோட நேச்சரே அதான்.
ஆ அவ்வளோதானா?
இந்தா அதாவது நான் பெற்றவர் எங்கே இருக்காரு, நான் வளர்த்த காதை அப்படின்னு நைஸ் பண்ணி கொடுத்தேன்.
இப்போ ஜிப்பை பிக்குதா?
அவன் விவரம் தெரிஞ்சு வச்சுருக்கேன்.
சொந்த போடு, சொந்த போடும், சொந்த புலமோ, சொந்த புலமோ, சொந்த புலமோ.
நெஞ்சை பிடிச்சி தூக்கு, கழுத்தை பிடிக்காம அப்படி தூக்கணும். அவன் விவரமாயிட்டான் பிள்ளை.
விளையாட கிளம்பிட்டாங்க.
அவன் விவரமாக இருக்கான், அவன் விவரமாக இருக்கான்.
இந்த.
இந்த அதை உதறிடாம இருக்காத.
அவள் அழகாக வாங்கிட்டு போனான் வந்து உட்காந்து மருந்தை. அவன் சரியான ஆள். பாத்தியா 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 பாத்தியா, விளாட்றதுல ஆக்ரோஷமாக வந்துடும் அப்புறமேட்டுக்கு.
ம் ம்
விளாட்டு லேஸ் லேசாக விளாண்டு சவுண்டு வேறு. ஆமாம்.
ம் அது குஷி ஆயிட்டாங்க, அவங்க குஷி ஆயிட்டாங்க.
ஆ ஆ
உடனே நீ போட்டிக்கு வந்துரு எங்கே இருந்தாலும்.
ஆ
இந்த ஜம்ப் பண்ணுறீல, இப்படி ஜம்ப் பண்ணனா, இப்படி ஜம்ப் பண்ணனான்றேன்.
இந்த மாயா மாயா மறுபடியும் காலில் அடிச்சுட்டு புண்ணாக்கிட்டா. முத்துக்குருமன் பாரு, இந்த எப்படி விளாண்டுக்கிட்டு இருக்கான்னு பாருங்க. முத்து யார் வந்தாலும் ஃப்ரெண்டு தான் அவனுக்கு. எல்லாரு கூடயும் விளாடுவான். வாரு ரெண்டு பேரும் இடிச்சுக்கிறத. கண்ணை கண்ணை அவன் அது நம்ம என்னைய காப்பாற்ற வருவாள்ல, அவனை பிடிச்சி இழுத்து விடுறது.
ஏய் ஏய், இது என்னது புதுசாக இருக்கு? ஓ
இடுப்போடு பிடிச்சி இதை பார்த்தியா அவன் பார்த்தியா சொல்கிறா பாரு.
ம்
இப்போ என்னை தப்பும்போது நம்ம காப்பாற்று மாயாண்டு வேணுல, ஒடியாந்து அவனை பிடிச்சி இழுத்து விட்டுருவா, தள்ளி விட்டுருவா.
ஓ கோப்பத்துதான் கோப்பத்துதான் கோப்பத்து.
காப்பாற்றுறது அது. ம் அவனை வேறு வழியில் தள்ள முடியாதுல்ல, அந்த பின்னாடி காலை பிடிச்சி இழுத்து விட்டுருவா.
ம்
அந்த சொல்கிறா அவர். அந்த முத்து என்ன கிளிவாய் வச்சவர் யாரும்மா, கிளிவாய் வச்சவர் யாரும்மா, பெத்தவர் எங்கே இருக்காரு?
ஜி பூம்பா
உடனே உடனே.
கிளம்பிட்டாங்க. ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் முடிஞ்சு போச்சு. மாயா முத்து குறும்புக்கு மணி டயர் லேட் ஆகிடுச்சு. இன்றைக்கி அடைக்க போகிறேன். Bye, see you. Maya Muthu Kurumbu bye, see you, bye.
என்ன சொல்றாங்க?